எல்லோருக்கும் வணக்கம். பக்தர்களின் ஆசையை நிறைவேற்றும் விட்டலன் அந்த சுவாரஸ்யமான கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். வித்யா நகரத்திலிருந்து ராமராஜா என்ற மன்னன் பண்டரிபுரத்திற்கு வந்தார். விட்டலனின் மிக சிறந்த பக்தர். விட்டலனை தரிசனம் செய்தவுடன், விட்டலா, உனது திவ்ய தரிசனத்தை அனுபவித்த பிறகு உன்னை விட்டு எனக்கு பிரிய மனமில்லை. நான் இங்கேயே தங்கிவிடலாம் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு ராஜ்ய பரிபாலனம் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. அதனால் நான் செல்ல வேண்டும் என்று கூறினார். அதற்கு விட்டலன், ராமராஜா, தாராளமாக நான் உன்னோடு வருகிறேன். ஆனால் இரண்டு நிபந்தனைகள். நான் உன்னோடு வரும் பட்சத்தில் வழியில் நீ எங்கும் என்னை தரையில் வைக்கக்கூடாது. அப்படி எங்கேயாவது என்னை தரையில் வைத்தால் அதுவே நான் தங்கும் இடமாகிவிடும். இன்னொரு நிபந்தனை என்னவென்றால், நான் உன்னோடு வித்யாநகரம் வந்துவிட்டால் அந்த சமயம் நீ ஏதாவது அநீதி இழைத்தால் அடுத்த கணமே நான் திரும்ப பண்டரிபுரம் வந்து விடுவேன். கவனம் வைத்துக்கொள் என்றார். ராமராஜாவும் சரி என்றார். பக்தர்கள் விட்டலா விட்டலா என்று குமுறி அவரை வித்யாநகருக்கு வழி அனுப்பி வைத்தார்கள். பாண்டுரங்கனும் வித்யாநகரம் வந்துவிட்டார். பக்தர்கள் இப்பொழுதெல்லாம் பண்டரிபுரம் கோவிலுக்கு வருவதில்லை. அப்படியே வந்தாலும் கண்ணீர் மல்க நின்றார்கள். அதை பார்த்த பானுதாசர் என்ற விட்டலன் பக்தர் மனம் உருகினார். பாண்டுரங்கனை எப்படியாவது ராமராஜாவிடம் இருந்து மீட்டு வர வேண்டும் என்று எண்ணினார். எப்படி விட்டலனை மீட்பது என்று யோசித்தார். அப்போது அவர் பக்தர்களிடம் சொன்னார், நான் இப்போதே வித்யாநகரம் செல்கிறேன். ராஜாவை சந்திக்கிறேன். எப்படியாவது விட்டலனோடு தான் வருவேன் என்று சபதமிட்டு கிளம்பினார். பல நாட்கள் நடந்து வித்யாநகரை அடைந்தார். சிலரை கேட்டு அரண்மனை எங்கிருக்கிறது, விட்டலன் கோவில் எங்கிருக்கிறது என்று விசாரித்தார். விட்டலன் ராஜாவின் அரண்மனைக்குள் ஒரு சிறிய கோவில் கட்டப்பட்டு அதில் இருக்கிறார். தினமும் ராஜாவின் பூஜை தரிசனம் எல்லாம் முடிந்தவுடன் கதவு பூட்டப்படும். வேறு யாரும் வந்து தரிசிக்க வழியில்லை என்று கூறினார்கள். இந்த விஷயம் பானுதாசரை வருத்தமடைய செய்தது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்யும் விட்டலன் ஒரு ராஜாவின் அரண்மனைக்குள் இருக்கிறாரா என்று மனம் வருந்தினார். கோவிலுக்கு பாதுகாப்பு அதிகம் என்று கேள்விப்பட்டார். அதனால் ராஜாவின் அரண்மனைக்கு அன்று இரவே சென்றார். அவர் அதிர்ஷ்டம், யாரும் அவரை பார்க்கவில்லை. அவர் உள்ளே நுழைந்ததும் கதவு தானாக திறந்தது. அதுவே விட்டலனின் மகிமை என்று உணர்ந்தார். தாயை பிரிந்த கன்று போல பானுதாசர் விட்டலனிடம் ஓடி வந்தார். சிரித்துக்கொண்டு அவரை ஆறத் தழுவினார். கண்ணீர் வடித்தார். அப்போது அவர் விட்டலனிடம் கேட்டார், ஏன் இப்படி செய்தாய்? நாங்கள் எல்லோரும் என்ன பாவம் பண்ணினோம்? ஏன் எங்களுக்கு இந்த தண்டனை கொடுத்திருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு விட்டலன், நானா வந்தேன்? இந்த ராமராஜாவும் என் பக்தர்களில் ஒருவன். ஆசையோடு அன்போடு உண்மையான பக்தியோடு என்னை தூக்கி கொண்டு அல்லவா வந்துவிட்டான். நானும் உங்களை எல்லாம் பார்க்க முடியவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். உடனே பானுதாசர் சொன்னார், என்னோடு வருகிறாயா? உன்னை தூக்கி கொண்டு போகட்டுமா என்று கேட்டார். அதற்கு விட்டலன், நாளை நான் உன்னோடு வருகிறேன் என்று சொல்லி தன் கழுத்தில் இருந்த ஒரு விலையுயர்ந்த வைரமாலையை விட்டலன் பானுதாசருக்கு அணிவித்தார். பானுதாசரும் திரும்பினார். ஒரு சத்திரத்தில் தங்கினார். மறுநாள் காலை ஒரு ஆற்றங்கரையில் குளித்துவிட்டு அந்த நதிக்கரையில் அமர்ந்து கொண்டு விட்டலன் தியானத்தில் ஈடுபட்டார். அந்த காலை வழக்கம் போல ராமராஜா பொழுது விடிந்ததும் முதல் தரிசனத்துக்கு விட்டலன் கோவிலுக்கு வந்தார். விட்டலனை கண்ணார சேவித்தார். ஆச்சரியமும் அதிர்ச்சியும் காத்திருந்தது. முதல் நாள் அணிவித்த ராஜ பரம்பரையை சேர்ந்த வைர மாலை விட்டலன் கழுத்தில் இல்லை. யார் வந்து இருக்க முடியும்? எப்படி காணாமல் போனது? காவலாளிகளை விட்டு தேட சொன்னார். காவலாளிகள் பானுதாசரின் கழுத்தில் இருந்த வைர மாலையை பார்த்து விட்டார்கள். உடனே மன்னரிடம் கூட்டி சென்றார்கள். பானுதாசரின் கழுத்தில் விட்டலனின் வைர மாலையை பார்த்தவுடன் ராஜா மிகவும் கோபம் அடைந்தார். ராஜா, நான் ஒன்றுமே அறியாதவன். இது விட்டலன் எனக்கு அணிவித்தது. இதன் விலையெல்லாம் எனக்கு தெரியாது என்று அமைதியாக பதில் சொன்னார். ராஜா கடும் கோபத்துடன், இந்த ஆளை உடனே கழுவேற்றுங்கள் என்று கூறினார். அதாவது மரண தண்டனை கொடுங்கள் என்று சொன்னார். அதற்கு பானுதாசர், ராஜா, நான் ஒரு விட்டலன் பக்தன். கடைசியாக ஒரே ஒரு தரம் நான் விட்டலனை தரிசிக்க அருள வேண்டும் என்று கூறினார். பானுதாசரும் கண்ணீர் மல்க விட்டலன் முன் நின்றார். விட்டலா, இது உன் விளையாட்டுதானே? உன்னை காண வந்து உன்னிடம் நான் ஏன் நீ எங்களோடு பண்டரிபுரத்திலேயே இருக்கக்கூடாதா என்று உரிமையோடு கேட்டேன். அதற்கு இப்படி திருட்டுப்பட்டும் கட்டிவிட்டாயே என்று குமுறினார். விட்டலா அப்பொழுது மென்மையாக சிரித்தார். இருந்தாலும் பானுதாசர் சொன்னார், விட்டலா, நீ சிரிக்கலாம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உன்னையே தேடி வருவேன் என்று சொன்னார். பிறகு காவலாளிகள் அவரை கழுவேற்ற கூரான கழுமரத்திற்கு எடுத்து சென்றார்கள். பானுதாசரை தூக்கி கழுவேற்றும் தருணம் அந்த கழுமரம் அழகிய தாமரை மலராக மாறி அவரை ஏற்றுக்கொண்டது. சுகமாக அமர்ந்தார் பானுதாசர். அதை பார்த்ததும் ராஜாவிற்கும் அவருடைய காவலாளிகளுக்கும் ஆச்சரியமாக இருந்தது. பானுதாசர் உண்மையிலேயே ஒரு மகான் என்று உணர்ந்தார் ராஜா.
அவர் காலடியில் விழுந்தார். பானுதாசரும் ராஜாவும் விட்டலனை தரிசிக்க ஓடினார்கள். பானுதாசர் விட்டலனின் கால்களை அணைத்து கொண்டார். அப்போது விட்டலன் சொன்னார், பானுதாசரே, நாம் பண்டரிபுரம் செல்வோம் என்று கூறினார். ராமராஜா அலறினார். விட்டலா, என்னை விட்டு செல்லாதே, வித்யா நகரை விட்டு போகாதே என்று கெஞ்சினார். அதற்கு விட்டலன், ராமராஜா, நீ பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்காக இதுவரை நான் இங்கு இருக்க வேண்டியிருந்தது. உன் சொல்லை தட்ட முடியவில்லை. நீ இப்போது அநீதி இழைத்திருக்கிறாய். பானுதாசர்தான் நிரபராதி என்று முறையிட்ட போதும் அவருக்கு மரண தண்டனை வழங்கி அவரை பார்வையிட நீ காத்திருந்தாய். நான் குறுக்கிட்டு அவரை காப்பாற்ற வேண்டியதாயிற்று என்று கூறினார். ராஜா சிலையென கண்களில் நீர்வீழ்ச்சியோடு நின்று கொண்டிருந்தார். அப்போது விட்டலன் சொன்னார், என்ன யோசிக்கிறாய் பானுதாசா? என்னை எப்படி ஒரு ஆளாக தூக்கி செல்வது என்றா? கவலைப்படாதே, என் உருவத்தை ஒரு சிறிய விக்கிரகமாக மாற்றிக்கொள்கிறேன். உன் பையில் போட்டு எடுத்துக்கொண்டு போய் என்று கூறினார். பானுதாசர் பண்டரிபுரம் நடந்தார். சந்திரபாகா நதி வந்தது. ஆற்றங்கரையில் வழக்கம் போல பையை வைத்துவிட்டு குளியல் செய்துவிட்டு விட்டல நாம ஸ்மரணம் செய்தார். கரைக்கு வந்தபோது பையிலிருந்த விட்டலன் தன்னுடைய பெரிய உருவத்திற்கு வந்து சிலையாக மாறி நின்றார். என்ன விட்டலா, இப்படி மாறிவிட்டாய் என்று கேட்டார். அதற்கு விட்டலன், பானுதாசரே, நான் வந்திருக்கிறேன் என்று போய் கோவிலில் அறிவித்துவிடு என்று கூறினார். அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்றும் சொன்னார். கோவில் அதிகாரிகளும் பக்தர்களும் முனிவர்களும் பண்டரிநாதனை மேலத்தாளத்துடன் அலங்கரித்து வான வேடிக்கையோடு அழைத்து சென்றார்கள். ஊர்வலமாக வந்து சேர்ந்தார் விட்டலன். பாண்டுதாசர் மிகவும் மனமகிழ்ந்தார். அங்குள்ள அனைத்து பக்தர்களும் மிகவும் கண்ணீர் மல்க பகவானை வேண்டி வழிபட்டார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் அன்புக்கு அடிமை. உண்மையான பக்தியோடு அவரை அணுகினால் நாம் சொல்வதை அவர் செய்வார். அதனால் நாமும் பானுதாசரை போல், ராமராஜாவை போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும், நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ॐ भक्तवरदाय विद्महे पाण्डुरङ्गाय धीमहि तन्नो Krishna प्रचोदयात्।